அமித்ஷா வைக்கிற குற்றச்சாட்டுகள் கிட்டத்தட்ட எல்லா கட்சிகள் மேலும் இருக்கு. இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் மட்டும் இல்லாம நாடளவுல எல்லா கட்சிகள் மேலும் இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான். அப்போ பொதுப்படையான அந்த விமர்சனங்களை தவிர திமுக மீதான ஒரு ஸ்பெசிபிக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா, அல்லது இந்த குற்றச்சாட்டுகளை இன்னும் கூர்மைப்படுத்துகிறார் தொடர்ந்து பேசுவதன் மூலமாக அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
இல்லை, இது வந்து நீங்கள் வந்து பொதுவான குற்றச்சாட்டு போல தோன்றினாலும் இதிலே நிறைய கூர்மையான விமர்சனம் நிறையவே இருக்குது. நீங்கள் ஊழல்னு பற்றி பேசும்போது வறுமையை கூட ஒழித்திடலான்னு சொன்னால் கூட நம்பலாம், ஆனால் ஊழலை ஒழிக்கவே முடியாது. இது எல்லா மாநிலங்களும் உள்ள பிரச்சனை தான் ஆக்சுவலாக. இப்போ எந்த அளவுக்கு ரேஷியோ அப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு வெளுத்தாலும் தீராத ஒரு கரை உள்ள இடம் இங்கே இருக்குது. அது நிஜம்தான் ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் டெல்லியிலேருந்து வந்து இங்கே பேசுகிறவங்க இன்றைக்கி இந்த தேர்தலுக்காக பேசுகிறதா நான் பார்க்கல. இந்த தேர்தல் முடிந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி 2028லேயும் அவங்க வந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு 2029ங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ அப்போ அன்றைக்கும் இது பேசுபொருளாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஊழலுங்கிறத ஏதோ சொல்லி கடந்து போகிறதா நான் பார்க்கல. ஆனால் இன்றைக்கி அவர் பேசினது நிறைய விஷயங்கள் ரொம்ப கூர்மையாகவே இருக்குது. முக்கியமாக நீங்கள் புதுக்கோட்டையில் திரு அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சையும் வீரபாண்டியில் திரு எடப்பாடி அவர்கள் பேசின பேச்சையும் ரெண்டையும் இணைத்து தான் நான் பார்க்கணும். இரண்டு பேருமே ரெண்டு விஷயங்கள் தொட்டு காமிக்கிறாங்க. முதல்ல வந்து ஊழல், ரெண்டாவது இந்த பொய்யான வாக்குறுதிகள். இதை தான் ஹைலைட் பண்ணி இன்னைக்கு பேசியிருக்காங்க. இதில் வந்து அதிகமாக பாஜக அமித்ஷா அவர்கள் பேசினது வந்து இந்த ஊழல் பற்றி தான். நிறைய அவர் சொல்கிற இந்த மணி லாண்டரிங் கேஸ்லேருந்து ஆரம்பித்து மணல் எழுதுலேருந்து எல்லாம் சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த 20% கமிஷனுங்கிறார். இது ஒரு பெரிய வைப்பை கிரியேட் பண்ண. ஏன்னா இது கர்நாடகாவில் கூட அப்படி தான் ஆனிச்சு ஆக்சுவலாக. ஸோ இதெல்லாம் பெரிய பேசுபொருளாகும். இது வரைக்கும் பேசுபொருளாக. ஏன்னா இதெல்லாம் தாண்டிங்க நீங்கள் வந்து பழைய கணக்கெலாம் விடுங்க, காமராஜர் காலம், கலைஞர் காலம், ஜெயலலிதா காலம்லாம் விடுங்க. 248 நாள் ஒரு அமைச்சர் வந்து ஊழல் வழக்கில் கைதாகி உள்ள சிறையில் இருக்கும்போதும் அமைச்சராக தொடர்ந்தார் அப்படிங்கிறது பெரிய அளவில் அது ஒரு பெரிய பேசு பொருளுங்க அது.